எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே உங்கள் முன் திருநாம மகிமை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிந்திக்கிறேன். நான் இந்த கோயிலுக்குள்ள வந்து லலிதா சகஸ்ரநாமம் முதல் முதல்ல சங்கரா டிவியில சொல்றதுக்கு இங்கேதான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனோம். இங்கே தான் அவ அந்த இந்த அம்பால எடுத்து போட்டான். எனக்கு ஒரு பயம், எப்படி சொல்றது, நம்ம சொல்றதெல்லாம் சரியா சரியா இருக்குமா அப்படின்னா, ஏன்னா இந்த லலிதா சகஸ்ரநாமம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அதனுடைய மகிமையை நான் சொல்ல தகுதி உடையவனா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது. எனக்கு ஒரு வருத்தமும் இருந்தது. என்ன வருத்தம்னா, நீ ஏதாவது கேட்டு ஏதாவது சரியா காதுல விழறதா நான் சொல்றதெல்லாம் அப்படின்னு நான் அம்பாள்கிட்ட கேட்க, அவன் மௌனமாவே எனக்கு பதில் சொல்ற மாதிரி தோன்றுது. அது எப்படி தோன்றுறது அப்படின்னா, ரொம்ப வேகமா போனேன், சாமியும் தரிசனம் கொடுக்கல, திரை போட்டிருந்தது. இங்கே வந்து பார்த்தேன், இங்கேயும் தரிசனம் கொடுக்கல. அம்பாள் பேர்ல ரொம்ப கோபப்பட்டேன். நம்ம இவ்வளோ தூரம் வரோம், உன்னை பார்க்கணும்னு வரேன், நீ வந்து தரிசனம் பண்ண இந்த மாதிரி ஒரு சன்னதியை மூடி திரையை போட்டு வச்சிருந்தா அது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னாரு. எனக்கு அம்பாள் பேசுறது புரியல, அதுதான் உண்மை. என்னன்னா, ஒரு நாமாவளிக்கு ஒரு சுவாசினி உட்கார்ந்துருக்கீங்க இங்க. நீங்க எத்தனை பேர் தான் லலிதா பரமேஸ்வரி, உங்களை பார்த்து தான் நான் கும்பிடு, நீங்க தான் லலிதா பரமேஸ்வரி, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், ஏதோ நாங்கெல்லாம் பொம்னாட்டிலாம் உட்காந்துருக்கோம், பெருமையா எங்களை ஊக்குவிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சொல்ல சொல்றீங்களா, உண்மையா அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்கும். ஏன்னா அங்க இருக்கிற சாமி இங்க இருக்கான்னு கேட்டா உங்க எல்லாருக்குள்ளேயும் சாமி இருக்குன்னு நான் சொல்றேன், அந்த சந்தேகம் வருது உங்களுக்கு வருமோ இல்லையோ, அதை நிவர்த்தி பண்ணணுமோ இல்லையோ. அதனால என்ன பண்ணாரு, நிறைய பேர்த்த சாமி பேசுவோம், ஆனா எப்படி பேசுறதுன்னு புரியாது. அதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா, இப்ப நான் வந்து ஒரு உன்னுடைய நாமாவளியை கேட்டுட்டு லலிதா சகஸ்ரநாமம்னு சொன்னா இந்த சிதம்பரம் பண்ற முயற்சிக்கு நான் ரெண்டு கையும் தூக்கி இப்படி கும்பிடுறேன். ஆனா யாரும் பண்ண முடியாது, ஆனா யாருமே பண்ண முடியாது. அதனால ரெண்டு கையை தூக்கி நான் கும்பிடுறேன். அவர்லாம் என்னை கூப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு ஒரே ஒரு பாக்கியம், அவர் மனசுக்குள்ள லலிதா சகஸ்ரநாமம்னு என் ஞாபகம் வந்தது பாருங்க, அது ஒண்டிதான் அவ ஏத்துட்டு இருக்கான்னு அவதான் ஏத்துட்டு இருக்கா. காரணம் என்னன்னா, நீ சொல்றத நான் கேட்டேன்டா அப்படின்னு சிதம்பரம் சொல்லிட்டாரு இல்லையோ. ஏன் அப்படின்னா, சிதம்பரம் ஒரு பத்தாயிரம் பேர் உருவாகி ஆச்சரியமா இருக்கேன் எனக்கு. ஆள் நான் நமஸ்காரம் பண்ணும்போது என்னோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு, நான் எழுந்திருக்கும் போது என்னோட சேர்ந்து எழுந்திருக்கேன், எனக்கு ஒரு பயம், அதனால சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்க தான் லலிதா பரமேஸ்வரின்னு நான் உறுதியா சொல்ல போறேன். அதுதான் என்னுடைய பிரதிஜை. அம்பாள் எங்கேயுமே இல்லை, இந்த கூட்டத்துல உட்காந்து கேட்டுருக்கா, உங்களுக்குள்ள ஒத்தியா இருக்கா, அவளாவே இருக்கா. அனுபவமா வரணும். லலிதா சகஸ்ரநாமம் என்பது ஒரு வாத்தியாரினிடத்திலே கேட்டு அதை மனப்பாடம் செய்து அதே அளவு ஏற்ற இறக்கங்களுடன் சன்னதியிலே தொடர்ந்து உரைப்பது, அதான் அதை சன்னதியில சொல்றோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்குள்ள ஒருத்தன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் லலிதா சகஸ்ரநாமா. ஒருத்தட்ட கத்துட்டோம், ஏற்ற இறக்கம் சரியா சொல்லணும் இல்லையோ, சுரம் தவறாம சொல்லணும், இல்ல அட்சரம் மாறாம சொல்லணும். அதை சொல்றதுதான் லலிதா சகஸ்ரநாம பாராயணமா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். குழப்பம் என்னங்களா, ஏற்கனவே அதான் பண்ணிட்டு இருக்கேன்னா இப்ப ரொம்ப குழம்பி இருக்கேன் உங்களை பார்த்தோன்னே. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, நாமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, லலிதா சகஸ்ர நாமம். இந்த நாமம்ங்கிறது என்ன, அது என்ன வேலை செய்யும்? நம்ம ஹிந்து சமயத்துல நாமகரணம் அப்படின்னு பேர் வைக்கிறதுன்னு லலிதா எப்படி பேசணும்னு என்கிட்ட சொல்லி கொடுத்தாருப்போ. இந்த சொல்லி கொடுத்த அம்மா இப்ப இருந்தது எனக்கு தெரியல, சுபாஷினியே என்னவோ பேர் சொல்லிட்டு மனசினின்னு பேர் வச்சதை பத்தி சொல்லி நான் அப்படியே அவங்கள்ட்ட கேட்டது உங்கள்கிட்ட சொல்றேன். நான் ஒன்றும் புதுசா தான் பேசல, பேர் வைக்கிறத பத்தி பேசுறேன்.
ஒரு குழந்தை அதுக்கு முன்னாடி பிறக்கிறதுக்கு முன்னாடி யாரும் பேர் வைக்கிறது இல்லை, அப்படிதானே? அப்படி பிறந்து பேர் வச்சுட்டோம்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பிறந்து பேர் வச்சுட்டோம்னா அந்த பேர் வச்சவா சிவலோக பதவி அடைஞ்சாலும் ஒரு இருபது சிரார்த்தம் பண்ணினாலும் அப்பவும் அந்த பேரை சொல்லிதான் பிண்டம் வைப்போம், அந்த பேரை சொல்லிதான் தர்ப்பணம் பண்ணுவோம். அப்போ மனிதனுடைய பெயர், சாதாரண மனுஷன் அவனுடைய பெயர் இறந்த பின்னும் வாழ்கிறது, அப்படிதானே? அந்த உடம்பே போயிட்டு இருபது வருஷம் கழிச்சு தர்ப்பணம் பண்றது கோயிலுக்கு வரான். அவன் யார் பேரு சொல்றான்? இன்னாரு, இன்னாருக்காக நான் பண்ணினேன் அப்படின்னு பேரை சொல்றான். அப்படி அந்த பேரை சொன்னா அப்ப அந்த நாமாவளிக்கு என்ன மதிக்கின இருக்குன்னா, இறந்த பின்னும் அவனுடைய ஆன்மாவிற்கு கொண்டு போய் சேர்ப்பது இந்த நாமா. கொஞ்சம் வேகமா தட்டலாம், எனக்கு ரொம்ப ஏன்னா புரியல எனக்கு. ஏன்னா நீங்க அப்படியே காமா இருந்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. இறந்த பிறகும் கூட ஒரு மனுஷன் செத்து போயிட்டானா இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிடுது, சாப்பாடு அவனோட பேர் அதோட முடிஞ்சு போயிடுது. அவன் இறந்து மேல் உலகத்துக்கு சென்றா கூட அவன் நரகத்துக்கு போனாலும் சொர்க்கத்துக்கு போனாலும் அவனுடைய தர்ப்பணத்தையோ பிண்டத்தையோ கொண்டு போய் இந்த நாமாவளி தான் சேர்க்கிறது. அப்படிப்பட்ட உயர்வு இறந்த பின்னும் அடுத்த பிறவிக்கும் நாமாவளி தொடர்புடையது அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். அப்போ நாமாங்கிறத பத்தி பேசுறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஒரு பேர் வச்சா இயல்பா பிறக்கிற குழந்தைக்கு எந்த விதமான பேரும் கிடையாது. நாம தான் அந்த அடையாளத்துக்கு வைக்கிறோம். அந்த பேர்னாலே அந்த அடையாளத்தை அந்த குழந்தை அது கூட சேர்ந்து சேர்ந்து உற்பத்தி ஆகுது. நான் என் தாயின் வயிற்றிலே கருவிலே உதித்து வெளியிலே வந்து விழுகிற பொழுது எந்த மொழியும் கிடையாது, எந்த இனமும் கிடையாது, நான் யார் என்று எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு பெயரை பத்தாவது நாள் என்று வைக்கிறார்கள். நாமகரணம், நாமங்கிற வார்த்தையை மாத்திரம்தான் நான் பேசுறேன் இப்போ. அந்த நாமகரணத்தை வைக்கிறார்கள். அப்ப எனக்கு பேர் வைக்கும் போது என்னுடைய பேர் என்னது? இப்போ நம்ம இந்த லெட்டர்ல பேர் வைக்கணுமா, இப்ப கம்ப்யூட்டர்ல போய் தேடி எடுக்கிறோம், அது வடமொழி பேரா வைக்கிறோம். அதுக்கு ஆத்துக்காருக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு சண்டை, தாத்தா பாட்டிக்குள்ள ஒரு சண்டை, பெரியவாளா இருந்தும் நாம சொல்றதை கேட்கறதுல ஏதாவது பண்ணிட்டு போட்டோம்னு சொல்ற லெவலுக்கு வந்துடும். அப்படிதானே அப்ப பேர். அப்ப அந்த பேர் வந்து அவ்வளவு கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. அது என்னங்கிறது தெரியல. ஏன்னா இப்ப பெரியவா பேர் வச்சா அதுல ஒரு கவனம் இருக்கும். சின்ன குழந்தைகள் அதை வச்சுட்டு போய் அவளை சொல்றதுல தப்பு கிடையாது. ஏன்னா கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன முன்னாடி காட்டுறது காட்டுறது அதனால பேர் வைக்கிறோம். அப்படி பேர் வைத்தால் அந்த பெயர் எனக்கு ஒரு நாலு வயசு வரைக்கும் எனக்கு தெரியுமா அந்த பேர் என்னன்னு?
தெரியாது. அந்த பேரை சொல்லி கூப்பிட்டு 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 நான் பேர் இல்லாதவன், எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அனாமதேயி. நான் பிறக்கும் போது தனியா தான் பிறக்கிறேன். பிறக்கும் போதே என்னோட பேர் என்னுடைய சரீரத்துல எழுதப்படவில்லை, ஞாபகம் வச்சுக்கோ. பிறக்கும் போது எனக்கான எந்த அட்ரஸும் இல்லை. இப்போ எங்க அம்மா எனக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, குமாரு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. உதாரணம், அவங்க என்ன பேர், சில பேர் வீட்டுல செல்ல பேர் தான் நிலைக்கும். ஒருத்தர் வீட்டுல ஒரு பேரு கூப்பிட்டாங்க, அவங்க பேர் கூப்பிட்டா எனக்கு ஒன்றும் புரியல, இச்சு குட்டி அப்படின்னு கூப்பிட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த பேர் இன்னும் வழக்கத்துல இருக்கு. அந்த இச்சு குட்டின்னு சொன்னாதான் அவரை நாம புரிஞ்சுக்க வேண்டியதான். சாதாரணமா ஒரு தாய் வைக்கிற அன்பினாலே, அன்பின் மிகுதியினாலே வைக்கக்கூடிய பேரானது நிலைத்து விடுகிறது. அந்த மாதிரி அப்போ பேரோட இந்த இயக்கம், உடல், நான் வந்து உடல், பேர் வேற, அது என்னுடைய சர்டிபிகேட்ல இருக்கே, அப்படிதானே? அதை கூப்பிட்டு கூப்பிட்டு இப்ப நான் என் பேரை சொன்னா இவர் இவர் எனக்கு பின்னாடி இருந்தவர் சொன்னார் ராஜசேகர சிவாச்சாரியார்னு. பிறக்கும் போது ராஜசேகரனா? பிறக்கும் போது சிவாச்சாரியாரா? பிறக்கும் போது டபுள் டாக்டரேட்டா? பிறக்கும் போது நாலு எம்ஏவா? பிறக்கும் போது சங்கரா டிவியில பேசினேனா? இல்லையே. வைக்கிறதுக்கு முன்னாடியே என்னோட தொடர்பு வந்துருக்கு, நாமாவளி அப்படின்னு பேர் வந்துருக்கு, வந்துருக்கா இல்லையா? அப்ப அந்த நாமாவளிய சொன்னா இப்ப என்ன சொல்லி திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, டைமுக்கு வரவே இல்லை அவர் மாட்டுக்கு அப்படின்னு திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு கோவம் வருமா வராது? அது மாத்திரம் சொல்லுவோம். அப்ப அந்த நாமாவளியை திட்டுறவன் விட்டுருவா, ஏதோ என்னோட பேரை சொல்லி தானே திட்டுறாரு, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட முடியுமா? நீங்க யாராவது சொல்லுவீங்களா? சொல்லுங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு சொல்லிட்டா அது சண்டைக்கு வந்துடும். ஏன்னா அந்த நாமாவளிக்கும் நாமாவளிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது காதால கேட்கக்கூடிய ஒரு ஐந்து எழுத்துல இருந்து ஒரு பதினைஞ்சு எழுத்து, யாரும் முப்பது எழுத்துக்கு பேர் வைக்கிறது இல்லை, அதனால ஒரு பதினைஞ்சு எழுத்து நான் அதிகப்படியா சொல்றேன். அந்த பதினஞ்சு எழுத்து உடைய ஒரு பேரை வரிசலா வச்சுட்டு இருக்கோம். அதை சொல்லி கூப்பிட்டா நம்ம வந்து போறோம், பேசுறோம். அது நம்மளையே கூப்பிடுறதா நாம நினைச்சுக்கிறோம். நினைச்சுக்கிறோமா இல்லையா? அபிராமி பட்டர் சொல்லுவாரு, அறிவொன்றிலேன் அப்படின்னு சொல்லுவார். அது என்னடா ஒண்ணு இல்லைன்னு, அப்ப மற்ற அறிவுலாம் இருக்காங்க. அறிவு இல்லைன்னு சொன்னா அது வேற விஷயம். அறிவு ஒன்று இல்லைன்னு சொல்லுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆறு அறிவுல ஒண்ணு குறைஞ்சிட்டுனா விலங்குன்னு அர்த்தம். ஆறு அறிவுல ஒண்ணு குறைஞ்சா விலங்குன்னு அர்த்தம். அறிவு ஒன்று இல்லைன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? இப்போ என்னோட நாமாவளிய என்னுடையது என்று நான் உணர்கிறேன். இந்த மாமிசம், இந்த ஜடம், இந்த வடிவம், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. ஏன்னா சரீரத்தோட மாத்திரம் இல்லாம அயம் பிரேதகான்னு கற்பனை பண்ணுவான்.
இது பண்ணும்போது அதே பேர் சொல்லுவான். அப்ப இந்த பேரு ஆன்மாவோடும் தொடர்புடையதாக இருக்கிறது, சரீரத்தோடும் தொடர்புடையதாக இருக்கிறது, சமூகத்தோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த பேரை சில பேர் பேர் எடுக்கணும்பா, சில பேர் பேரை எடுத்துருவான். புரியுதா உங்களுக்குலாம்? பேர் எடுக்கிறது வேற, பேரை எடுக்கிறது வேற. இப்ப ஒரே வார்த்தை தான், கொஞ்சம் சிக்கலாதான் இருக்கு பொருள். அந்த மாதிரி பேரை எடுக்காம பேரை எடுக்கிறதுக்கு ஒரு பேரு வேணும்னு சாதாரணமா ஐந்து அறிவை தொட்டு விட்ட நமக்கே இப்படி இருக்குன்னா, சர்வஜையா இருக்கக்கூடிய அம்பாள் அவ பேரை சொன்னா கேட்காம இருக்கிறாள். அவ காதுல விழாம இருப்பான் இல்லையா? நான் அவன் எவன் பேசுறேன், நீங்களா யாரும் கோச்சுக்காதீங்க. நான் அன்பின் மிகுதியினால பேசுறேன். மாணிக்க வாசகர் வந்து குருவிட்ட நேரடியா பாடம் கேட்டவர். அவர் சொல்றார், அவன் அருளாலே அவன் தாழ்வனை. குருவை பார்த்து யாராவது நம்ம சொல்லுவோமா? அதுக்குள்ள ஒரு வேத ரகசியம் இருக்கு, அது என்னன்னு தெரியல நமக்கு. அபிராமி பற்ற நேரடியா அம்பாளை பார்த்து பேசுறார். எனக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துக்கும் அபிராமி அந்தாதிக்கும் வித்தியாசமே தெரியாது. அதுல சொல்ற, அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினல். அவரும் அவள்னு தான் சொல்லுவார். அவர் சொல்லி கொடுத்தார், நான் சொல்றேன். அதுல எந்த விதமான அர்த்தமும் உள்ளர்த்தமும் எனக்கு தெரியாது. இது வெறும் அம்பு வந்து இங்கு புலம்பி விட்டு போகிறதுன்னு இந்த திருவிளையாடல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி கொடுத்ததுதான் நம்ம சொல்றோம். இப்போ நீங்க வந்து அவரோட பேரை சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னா இந்த பேருக்கு அவ ஏன்னு கேட்கணும் அப்படிங்கிறது இப்ப உறுதியாயிடும். கேட்பாளா? இது அவரோட பேர் தானே. ஒரு பேர். இப்ப எனக்கு நமக்கு ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டா, நமக்கெல்லாம் அப்பா அம்மா பேர் வச்சுட்டா, அவளே உலகத்துக்கெல்லாம் அம்மா, அவளுக்கு அம்மா யாரும் இல்லை. அவ ஒரு பேரை வச்சுங்க என்ன கூப்பிடுறதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுன்னா என்ன மாதிரி பிரச்சனை பண்றா பாருங்க. நான் இன்னைக்கு விடுறதா இல்லை, உங்களை எல்லாரையும் அழ வைக்கிறதா தான் இருக்கேன். நான் காதுல ரத்தம் வரைக்கும் வர வரைக்கும் பேசலான்ட்டு. ஏன்னா அவளும் என்ன பழி வாங்குறா, நானும் அவளை பழி வாங்குறேன். எனக்கும் உரிமை இருக்குல்ல.